வணக்கம். ரொம்ப நாள் கழித்து உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கும் நிறையா இருக்குது. அதை தவிர ஹெல்த் இஷ்யூஸும் அப்பப்போ இருக்கிறதுனால ரெகுலராக என்னால் படித்து கதை அப்லோட் பண்ணி போட முடியல. முடிஞ்ச அன்றைக்கி படிக்கிறேன். இப்போ நான் படிக்க போகிற கதையின் தலைப்பு தாய்மை எனப்படுவது. இது ஒரு சிறு கதை. எழுதியவர் சரஸாசூரி அவர்கள். கதைக்கு போகலாமா? நெக்ஸ்ட். தன் முன்னால் இருந்த அழைப்பு மணியின் பொத்தானை அமுக்கினாள் doctor Manonmani, MBBS MD, gynaecologist. அவளுடைய ரிசப்ஷனிஸ்ட் பாத்திமா அடுத்த பேஷண்ட்டின் ஃபைலை கொண்டு வைத்துவிட்டு நியூ என்ட்ரி என்று சொல்லிவிட்டு போனாள். ஃபைலை திறந்து பேரை படிக்கும்போதே, நான் உள்ளே வரலாமா டாக்டர் என்ற இனிய குரல். உள்ளே வாமா. உள்ளே நுழைந்த பெண்ணை பார்த்ததும் ஒரு நிமிடம் மனோன்மணிக்கு ஒரு சின்ன ஷாக். உடனே சமாளித்து கொண்டாள். உட்காருமா. வந்தவள் பெண் அல்ல, சிறுமி. மிஞ்சி போனால் 15 வயது இருக்கும். ஒரு சாயம் போன ஜீன்ஸும் மஞ்சள் நிற டிஷர்ட்டும் அணிந்திருந்தாள். ஒற்றை பின்னலாய் முடி நீண்டு இடுப்பு வரை தொங்கியது. அதை முன்னுக்கும் பின்னுக்கும் தள்ளுவதாய் இருந்தாள். கொஞ்சம் நெளிந்தாள். ஆனால் பயமில்லாமல் முகத்தை நேராக பார்த்தாள். உட்காருமா. சொல்லுமா. எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியாமல் தயங்குவது புரிந்தது. என் பேரு வர்ஷா. ம் ம். வயசு 14. அப்புறம் ஃபைலை பார்த்து கொண்டு பேசினாள் மனோன்மணி. நான் இங்கே ஒரு ஸ்கூலில் 9th standard படிக்கிறேன். சொல்லுமா வர்ஷா. டாக்டர், எனக்கு பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கு. ஓரளவுக்கு மனோ இதை எதிர்பார்த்தாள் என்றாலும் ஸ்ட்ரெயிட் ஃப்ரம் ஹார்ஸ் மவுத் கேட்பது ஒருவித சங்கடத்தை ஏற்படுத்தியது. 30 வருடங்களுக்கு மேல் மகப்பேறு மருத்துவராய் மருத்துவக் கல்லூரி மகப்பேறு மருத்துவத்துறையில் சிறிது காலம் டீனாக இருந்துவிட்டு இங்கிலாந்தில் உள்ள மான்செஸ்டர் மருத்துவமனையில் 3 ஆண்டு காலம் சிறப்பு பயிற்சி பெற்ற மனோன்மணிக்கு இது மாதிரியான அனுபவம் புதிதாக இருக்க முடியாது. ஊருக்கு சற்றே ஒதுக்குப்புறமாய் சக்தி மகப்பேறு மருத்துவமனையின் சொந்தக்காரியாய் கைராசி டாக்டர் என்ற பெயரெடுத்த மனோவுக்கு, அதுவும் teenage pregnancy, the physical, psychological and emotional care என்ற ஆய்வுக்காக சிறப்பு கௌரவம் பெற்று இங்கிலாந்து அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டு 3 வருடங்கள் மான்செஸ்டர் மருத்துவமனையில் ஆராய்ச்சி மேற்கொண்டவளுக்கு வர்ஷாவின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் அதிர்ச்சி அளிக்க வாய்ப்பில்லை. கொஞ்சம் விவரமாக சொல்ல முடியுமா டாக்டர்? எனக்கு எப்போவுமே பீரியட்ஸ் ரெகுலராக வரும். ஆனால் இந்த தடவை. மேலே சொல்லு. 15 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு.
வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் இருக்கும்? ஒரு வருஷம்தான் ஆகுது டாக்டர். பயமாக இருக்கு டாக்டர். என்னன்னு? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனோன்னுட்டு. எதனால் அந்த சந்தேகம்? டெஸ்ட் எடுத்து பார்த்தியா? இல்லை டாக்டர். ஏதாவது மருந்து குடிப்பீங்கன்னு தான். இதை பாரு வர்ஷா, நீ வந்து சொன்னதும் என்ன ஏதுன்னு கேட்காம மருந்தை தூக்கி கொடுக்கறதுக்கு நான் ஒன்றும் பெட்டி கடை வச்சு நடத்தலை. நீ நினைக்கிற மாதிரி அத்தனை ஈஸி கிடையாது. கொஞ்சம் பொறுப்பாக பதில் சொல்லு. யாரோடையாவது உடலுறவு வச்சுக்காம நீ கர்ப்பமாக முடியாது என்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் டாக்டர். ஆனால் என் சம்மதம் இல்லாமல் நடந்த விபத்து. டாக்டர் மனோ இந்த பதிலைத்தான் எதிர்பார்த்தாள். முதல்ல உன்னை டெஸ்ட் பண்ணுற, அப்புறம் விவரமாக எனக்கு தெரியணும். கர்டனை இழுத்து மூடிவிட்டு அவளுடைய கடமையை தொடர்ந்தாள். உட்காரு, இதோ வரேன். என்ன டாக்டர், ப்ரெக்னென்ட் தானே? வர்ஷாவின் துணிச்சல் டாக்டருக்கு எரிச்சலாக இருந்தது. இது என்ன அசட்டு துணிச்சல் பெண்ணே? இப்போ சொல்லு. என்ன 2-3 பொறுக்கி பசங்க ரேப் பண்ணிட்டாங்க டாக்டர். கொஞ்சமும் பதட்டப்படாமல் சொன்னாள். வீட்டுக்கு தெரியுமா? இல்லை டாக்டர். தெரிஞ்சா அப்பா என்னை கொன்னே போட்டுருவார். நீங்கள் மருந்து கொடுத்தீங்கன்னா நான் போயிடுவேன் டாக்டர். மனோ பொறுமையை இழந்தாள். வர்ஷா, நீ சின்ன பொண்ணா இருக்கேன்னு பேசாமல் இருந்தே. ஆனால் என்னை விட நீ விவரமாகத்தான் இருக்க. எதுவானாலும் வீட்டில் இருந்து யாராவது கூட இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. என் பேச்சை மீறி வேற ஏதாவது செய்ய நினைச்ச உன் உயிருக்கே ஆபத்தாகும். உடனே நேரத்தை வீணாக்காம யாரையாச்சும் கூட்டிட்டு வரப்பாரு. கோபத்துடன் சடாரென்று நாற்காலியை தள்ளிவிட்டு எழுந்தாள் வர்ஷா. இப்போ கோபப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அடுத்து நடக்க வேண்டியதை பாரு. என்னால் என்ன செய்ய முடியுமோ நிச்சயம் செய்வேன். உன் மேலே எனக்கு அக்கறை இருக்கு வர்ஷா. சீக்கிரம் வருவேன்னு எதிர்பார்க்கிறேன். அன்றைக்கு மனோவுக்கு கிளினிக்கில் கூட்டம் அதிகம் இல்லை. சீக்கிரமே வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டாள். பர்வதம்மா சூடான பக்கோடாவும் காப்பியும் கொண்டு வைத்தாள். குளித்து உடை மாற்றி சிறிது நேரம் ஓய்வெடுக்க படுக்கையில் சாய்ந்தாள். மனோ சின்ன வயது முதல் கண்ட கனவு மருத்துவராக வேண்டும் என்பதே. அப்பா அம்மாவும் அதற்கு பூரண ஒத்துழைப்பு கொடுத்தனர். திருமணம் என்பது அவளை பொறுத்தவரை அனாவசியமாய் தோன்றியது. கல்யாணமாகாமலே எத்தனை குழந்தைகளை பெற்றெடுத்து விட்டாளே. இப்போது தலை நரைத்து இளமை கடந்து போன நிலையிலும் குழந்தையின் அழுக்குரல் கேட்கும் போதெல்லாம் அவளே ஒரு குழந்தையாய் மாறிப்போகிறாள். வர்ஷாவின் குழந்தை முகம் வந்து வந்து போனது. வர்ஷாவை போல் நிறைய பெண்கள் அவளிடம் வந்திருக்கிறார்கள். ஆனால் அவளின் இந்த துணிச்சலும் அலட்சியமும் அவளை வெகுவாக பாதித்தது. இதுதான் பெண் விடுதலையா? இவள் 20ஆம் நூற்றாண்டின் பிரதிநிதியா? இவளையா கனவு கண்டான் பாரதி?
மனோன்மணி அப்போதுதான் கல்லூரி படிப்பை முடித்திருந்த நேரம். பக்கத்து கிராமத்தில் போஸ்டிங், கூட டாக்டர் ஜஹாங்கீர். ஒரு நாள் வாசலில் பெரிய சத்தம், ஒரு பெண்ணின் கூச்சல். சிறுக்கி மவளே, இருடி, உன்னை கொன்னு போட்ட பிறகுதான் என்னோட வெறி அடங்கும், மானம் போச்சுடி. மவளே, எவனோட படுத்து எழுந்திருச்ச? எனக்கும் தெரியாம எவனுக்கு நீ முந்தான விரிச்ச? டாக்டர் அம்மா மட்டும் ஏதாச்சும் இருக்குன்னு சொல்லட்டும், அத்தோட முடிஞ்சு போச்சு உன் கதை. ஒரு இளவயது பெண், 12-13 வயது சிறுமியின் முடியை பிடித்து தர தரவென்று இழுத்து வந்தாள். கன்னத்தில் மாறி மாறி அரை வேறு. நிறுத்துமா, இது ஆஸ்பத்திரி, இங்கே இப்படியெல்லாம் கூப்பாடு போடக்கூடாது, உள்ளவா. ஆயா அதட்டினாள். டாக்டர் அம்மா, என் மானம் போச்சே, ஆகாததை பண்ணி புட்டு அமுக்குடி மாதிரி நிற்கிறாளே. இந்தாம்மா, உன்னோட ஒப்பாரிய வீட்டோட வச்சுக்க, உட்காரு இந்த பெஞ்சில், இப்போ டாக்டர் அம்மா கூப்பிடுவாங்க. மனோவே வெளியில் வந்தாள். உள்ள வாங்க, ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க? மனோ இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். மனோ முன்னாலேயே அந்த சிறுமியை முதுகில் முத்து முத்தென்று முத்தினாள் அந்த பெண். ஏமா, உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? குழந்தைய போட்டு இப்படி அடிக்கிற? வெறி பிடித்தது போல ஆனாள் அந்த பெண்மணி. குழந்தையா? இவளா? இவளே ஒரு குழந்தைய வயிற்றுல வாங்கிட்டாளே டாக்டரம்மா, ஏதாவது ஊசி போட்டு ரெண்டு பேர்த்தையும் கொன்னுடுங்க. மனோ எழுந்து அவள் கையை பிடித்து உட்கார வைத்தாள். மலங்க மலங்க முழித்து கொண்டிருந்தாள் செல்வி. உருண்டை முகம், கருகருவென்ற முகமும் முடியும் கண்களும், குள்ளமான உருவம், சாயம் போன சீட்டி பாவாடையும் நீல தாவணியும், குழந்தைத்தனமான முகத்துடனும் என்ன நடக்கிறது என்று புரியாமல், இதை பாருங்கம்மா, 3 மாசம் முடிய போகுது, மயக்க மருந்து கொடுத்து தான் சுத்தம் பண்ணணும், பயப்படாதீங்க, நாளைக்கே அட்மிட் பண்ணிடுங்க. அவளுக்கே தெரியாம நடந்த காரியத்துக்கு அவளுக்கு தண்டனை கொடுக்காதீங்கம்மா. சிறிது நேர வாக்குவாதத்துக்கு பின் மறுநாள் வர சம்மதித்தாள். மனோன்மணி அன்று இரவு முழுவதும் தூங்கவில்லை. கசப்பான முதல் அனுபவம். காலையில் 8 மணிக்கே ஆபரேஷன் தியேட்டரில் தயாராய் காத்திருந்தாள் மனோ. கூட ஜஹாங்கீரும் இருந்தான். மணி 2 தாண்டி விட்டது. மனோவுக்கு ஒரே கோபம். ஏன் இப்படி பொறுப்பில்லாமல்? காந்தி அம்மா, உங்களுக்கு நேத்து வந்த அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியுமா? பக்கத்தால எங்கேயோ தான் சொல்லிச்சு, பார்த்துட்டு வரவா? காந்திமதி இப்படி ஒரு செய்தியை கொண்டு வருவாள் என்று மனோ கனவிலும் நினைக்கவில்லை. அம்மாவும் பெண்ணும் அரளி விதையை அரைத்து குடித்து மனோ இடிந்து போனாள். மனோ, இந்த கிராமத்தில் இதெல்லாம் சாதாரணம், இதுக்காக இப்படி மனசொடிஞ்சு போகாத. நாம இது மாதிரி எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்கும்.
ஜஹாங்கீர் மட்டும் இல்லை என்றால் அன்றைக்கே வேலையை ராஜினாமா செய்திருப்பாள். மணி 9 ஆகிவிட்டது. மனோ மெதுவாய் கண்ணை திறந்து பார்த்தாள். ஞாயிற்றுக்கிழமை, வாரத்தில் கிடைக்கும் ஒரு நாள் சொர்க்கம். மனோவுக்கு தூங்குவது ரொம்ப பிடிக்கும். மற்ற நாளில் காட்டும் சுறுசுறுப்பை ஈடுகட்டுவது போல ஞாயிற்றுக்கிழமைகளில் முழு சோம்பேறியாகி விடுவாள். பேப்பரும் காப்பியும் தயாராய் இருந்தது. பர்வதம் தானும் ஒரு காப்பி டம்ளருடன் அருகில் அமர்ந்தாள். இப்படித்தான் துவங்கும் மனோவின் விடுமுறை நாட்கள். அந்த வாரம் நடந்த எல்லா விஷயங்களையும் ஒன்று விடாமல் பர்வதத்திடம் சொல்லியாக வேண்டும். இல்லை இல்லை, பர்வதத்துக்கு தெரிந்தாக வேண்டும். ஏம்மா அந்த பொண்ணை நினச்சி கவலைப்படுறீங்க போல. எங்கள் ஊரில் கூட 2-3 பொண்ணுங்க கலைச்சிட்டு வந்ததா சொன்னாங்க. பொட்ட பிள்ளைங்களுக்கு இப்போ தைரியம் கூடி போச்சு. எங்கே போய் முடிய போகுதோ தெரியலையே. நமக்கு நல்ல வேலை, அந்த கவலை இல்லை. பர்வதம்மாவும் மனோவை போலத்தான் ஒண்டிக்கட்டை. ஆமாம்மா, உங்ககிட்ட ரொம்ப நாளாக கேட்கணும்னு இருந்தேன். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்களே, அங்கே எப்படிம்மா? மான்செஸ்டர் போய் 6 மாதம் ஆகியிருந்தது. 15 வயது பெண், கூடவே அதே வயதில் ஒரு பையன். இருவருமே பார்த்தால் 18 வயது வளர்ச்சி. என் பெயர் எம்மா, இது என்னோட பாய் ஃப்ரெண்ட் நிக். சொல்லுமா. நாங்கள் 2 வருஷமாக லவ் பண்ணுறோம். நான் கன்சீவ் ஆயிருக்கேன். இப்போ எவ்வளோ மாதமாச்சு? 3 மாதம் முடிஞ்சது. அபார்ட் பண்ணணுமா? No no, I want my baby. Nick loves babies. இல்லையா நிக்? அவனை அப்படியே கட்டி பிடித்து உதட்டில் முத்தமிட்டாள். 2 நிமிடம் அப்படியே இருந்தார்கள். மனோவுக்குத்தான் இந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டாம் என்று தோன்றியது. இப்போ உனக்கு வயசு 15 தானே? இதை பெற்று வளர்க்கறதுல இருக்கிற கஷ்ட நஷ்டங்களெல்லாம் யோசிச்சு பார்த்தியா? ஆமாம் டாக்டர் மனோ, நானும் நிக்கும் வீக்கெண்டில் வேலைக்கு போகிறோம். இப்போவே பணம் சேர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். அப்பா அம்மா சப்போர்ட் எனக்கு துளி கூட கிடையாது. ஆனால் நிக் வீட்டில் முழு சப்போர்ட். நிறைய கவுன்சிலிங், ஸ்கேன், மருந்து மாத்திரைகள். அழகான பெண் குழந்தையை தூக்கி கொண்டு பூங்கொத்துடன் வந்தார்கள். இவளுக்கு மனோ என்று பெயர் வைத்திருக்கிறோம். உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் தேவை. பர்வதம், சின்ன வயசில் குழந்தை பெற்றுக்கிறத கண்டிப்பாக ஒருபோதும் நான் ஆதரிக்க மாட்டேன். ஆனால் அவங்களோட நேர்மையை நான் பாராட்டுறேன். அந்த பையனின் பொறுப்புணர்ச்சியை பார்த்து வியந்து போகிறேன். திங்கட்கிழமை பொதுவாக கிளினிக்கில் கூட்டம் அதிகம் இருக்கும் நாள். போனதுமே ஆரம்பித்தால்தான் 3 மணிக்கு முடியும். அந்த கூட்டத்திலும் கண்கள் வர்ஷாவை தேடின. கொஞ்ச நேரம் காத்திருந்தாள். வர்ஷா வரவில்லை. ஏதாவது ஏடாகுடமாய் பண்ணியிருப்பாளோ? வேலை பளுவில் சீக்கிரமே தூங்கிவிட்டாள். மறுநாளும் வர்ஷா வரவில்லை. புதன்கிழமை நுழைந்ததுமே இன்ப அதிர்ச்சி. முதல் ஆளாக வர்ஷா, கூடவே 20 வயதில் ஒரு பையன், நல்ல ஸ்மார்ட். பார்த்தவுடன் எழுந்து கிரீட் பண்ணினார்கள். உள்ள வாங்க.
இன்றைக்கு வர்ஷா மிகவும் அழகாக தெரிந்தாள். முடியை அவிழ்த்து விட்டிருந்தாள். மஞ்சளில் பச்சை பூ போட்ட டாப்ஸும் பச்சை நிற பேண்ட்டும் அவளுக்கு நன்றாக பொருந்தி இருந்தது. Good morning doctor. இது என்னோட அண்ணா பிரதீப். அண்ணாவா? அம்மா அப்பாவை கூட்டி வர சொன்னால்? சரி உட்காருங்க. வர்ஷா, நான் அப்பா அம்மாவை தானே கூட்டி வர சொன்னேன். பிரதீப் தானே எனக்கு எல்லாமே. நடந்ததெல்லாம் இவனுக்கும் தெரியும். பிரதீப், என்ன பண்ணுற? கல்லூரியில் முதல் வருடம், பிகாம். சொல்லு. ஒரு மாதம் முந்தி ஒரு நாள் நானும் வர்ஷாவும் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆன எங்கள் அத்தையை பார்த்துட்டு பக்கத்து பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருந்தோம். இருட்டி போச்சு. திடீர்னு 3 ரவுடி பசங்க என்னை அடித்து போட்டுட்டு என் கண் முன்னாடியே வர்ஷா வாயை பொத்தி இழுத்துட்டு போனாங்க. என்னை ஒரு காலி கட்டடத்தில் இழுத்துட்டு போய் மாற்றி மாற்றி லேசாய் ஒரு விசும்பல். கர்ச்சிப்பால் முகத்தை மூடிக்கொண்டாள். உணர்ச்சியற்ற உரையாடல்கள். மனவுக்கு ஏதோ நெருடியது. சரி உள்ளவா, மறுபடி முழு செக்கப்பும் பண்ணணும். வர்ஷா, நீ சொல்கிற மாதிரி ஒரு மாதம் எல்லாம் இல்லை, அதுக்கும் மேலே இருக்கும். மயக்க மருந்து கொடுத்து தான் அபார்ட் பண்ணணும். 3 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். ஈவினிங் வீட்டுக்கு போகலாம். பிரதீப், இந்த பேப்பர்ல எல்லாம் கையெழுத்து போடு. ரொம்ப நன்றி டாக்டர். வர்ஷாவும் பிரதீப்பும் எல்லாம் முடிந்து கிளம்ப தயாரானார்கள். லேசான சோர்வை தவிர வர்ஷா முகம் மலர்ச்சியாகவே இருந்தது. இதை பாரு வர்ஷா, ஒரு வாரத்துக்கு மருந்தெல்லாம் எழுதியிருக்கேன். அடுத்த வாரம் திரும்ப வர வேண்டியிருக்கும். உன்னோட கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்கு. இன்னொரு தடவை இந்த மாதிரி நடந்தா அப்புறம் எப்பவுமே குழந்தை பெற்றுக்க முடியாமல் போகலாம். அது மட்டும் இல்லை, உன் உயிருக்கே ஆபத்தாக முடியும். Take care. வர்ஷ், பசிக்குதா? ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போகலாமா? நானும் அதே தான் நினச்சேன். ஃபேமிலி ரூமில் பிரதீப்பின் தோளில் சாய்ந்து கொண்டாள் வர்ஷா. அப்பா, ஒரு மாசமா நான் பட்ட பாடு பாரு எங்கே போய் முடிஞ்சிருச்சுன்னு. சாரி வர்ஷா, ஆனால் எனக்கு என்னவோ நாம் சொன்ன கதையை அவங்க நம்பலையோன்னு. நீ என்ன நினைக்கிற? நானும் அதே தான் நினச்சேன். அவங்க ஒன்றும் முட்டாள் இல்லை. என்னை செக்கப் பண்ணும்போது என்ன வர்ஷா உன்னை பலாத்காரம் பண்ணினாங்கன்னு சொல்கிற, எங்கேயும் ஒரு கீறல் கூட இல்லை. படித்த பொண்ணு நீ, உடனே டாக்டர் கிட்ட வரணும்னு கூடவா தோணலை? நான் மயக்கமாயிட்டேன் டாக்டர். என்ன நடந்ததுன்னே ஞாபகம் இல்லை. லேசான காயம் ஆறிப்போச்சு டாக்டர். உனக்கு நடந்த இந்த விபத்துக்கு நான் வருத்தப்படுறேன். அவங்க இப்படி சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? ஒன்றும் புரிஞ்சுக்க முடியல. சரி, எப்படியோ இனி பயப்பட ஒன்றும் இல்லை. நல்லா ரெஸ்ட் எடு. ஒரு வாரம் கழித்து வழக்கமான இடத்துல மீட் பண்ணலாம். அவள் கன்னத்தை செல்லமாய் தட்டினான். பிரதீப், அவங்க சொன்னதை கேட்டு இல்லை, இனிமே இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல. என் கூட வந்ததுக்கு ரொம்ப நன்றி. I love you. I love you too.
சூடான சப்பாத்தியுடன் காலிஃப்ளவர் குருமா, பருப்பு கடைசல், தயிர் சாதம். வாங்கம்மா சாப்பிடலாம். மனோவும் பர்வதமும் சாப்பிட அமர்ந்தார்கள். ஏம்மா அந்த பிள்ளை இன்னைக்காச்சும் வந்துச்சா? ம், நானும் அதை பற்றி தான் சொல்கிறதா இருந்தேன். நடந்ததை ஒன்று விடாமல் கூறினாள். என்னம்மா இது, முழு பூசணிக்காய சோத்துல மறைச்ச கதையாவில் இருக்குது. நீங்கள் நல்லா திட்டி அனுப்பியிருக்கணும். பர்வதம், இன்னும் கதை முடியல. அவங்க சொன்னதை நான் நம்பினா இவ்வளவு வருஷம் நான் மருத்துவத்துறையில் ஆராய்ச்சி செஞ்சதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாமல் போயிடும். அந்த பொண்ணு கர்ப்பமாகவே இல்லை, இன்னும் பீரியட்ஸ் ரெகுலராகவே இல்லை. செஞ்ச தப்பு அவளுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் பீரியட்ஸ் தள்ளி போக சான்ஸ் இருக்குது. அம்மா, பின்ன ஏன் உண்மையை சொல்லி எச்சரிக்கை பண்ணியிருப்பேன். ஆனால் அவளோட திமிரும் அலட்சியமும் பொய்யான கதையும் என் மனசுக்கு அவர்கள் மேல் ஒரு எரிச்சல், கோபம். அவளுக்கு குளிர் விட்டு போகும். மறுபடி இதே தப்பை செய்ய வாய்ப்புண்டு. அதான் என் மனசாட்சிக்கு விரோதமாக முதல் முறையாக ஒரு பொய்யை சொன்னேன். அன்றைக்கு இரவு படுக்க போகும் முன் ஹிப்போகிரட்டிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டாள் டாக்டர் மனோன்மணி. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த மாதிரி பெண்களுக்கு இப்படி தான் பாடம் கற்பிக்கணும். அருமையான கதை. வழக்கம் போல் சரசா சூரி ரொம்ப அருமையாக இந்த கதையை எழுதியிருக்காங்க.